Hi student, welcome to Dharan Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முல்லை நிலத்தோட முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இதை பற்றி பார்க்கலாம். இது வந்து 10th புக்கில் இருக்குது. ஸோ முதற்பொருள் முல்லை. முல்லையோட நிலம் வந்து காடும் காடு சார்ந்த இடமும். பொழுதுன்னு பார்த்தோம்னா பெரும்பொழுது சிறும்பொழுதுன்னு ரெண்டு இருக்குது. பெரும்பொழுது வந்து கார்காலம். அது எந்தெந்த மாதங்களில் வரும்னா ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் வரும். சிறுபொழுது வந்து மாலை. அடுத்ததாக கருப்பொருள். கருப்பொருள் வந்து நீர். நீர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறுஞ்சுனை நீர், காட்டாறு. மரம் வந்து கொன்றை, காயா, குருத்தம். பூ வந்து முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. உரிப்பொருள்னு பார்த்தோம்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல், அதுதான் வந்து இதோட பொருளாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதை பாருங்கள். உங்களுக்கான கேள்வி என்னென்னா, முல்லை நிலத்தோடைய கடவுள் யாருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.